V M S Nellai Mubarak M A அவர்கள் இப்பொழுது சிறப்பான ஒரு வாழ்த்துரையை வழங்குவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாயி வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். ஆதியே எவரும் அளவிடா பொருளே, அணுவிலும் அகப்புறம் நிறைந்த ஜோதியே, தெளிந்த சுருதி தந்தவனே, துதிக்கெல்லாம் மதிக்கெல்லாம் துணையே, தீதையே அகற்றும் இறைவனே, உனது திருமுகம்மது நபி பொருட்டால் பேதையேன் துணிந்த கருத்தை நீ முடிக்கும் பெருவரம் தந்தருள்வாயாக. இன்றைய தினம் மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் உற்சாகத்தோடும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற பாரம்பரியமும் பழம்பெருமையும் வாய்ந்த நமது குலசேகரப்பட்டினம் நகரத்தில் நமது மரியாதைக்குரிய ஃபாரூக் ஹாஜியார் அவர்களுடைய அரங்கத்தில் இனிதே தொடங்கி இரு நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கிற நமது குலசை சங்கமம் என்கிற இந்த மாபெரும் மாநாட்டு நிகழ்விற்கு தலைமையேற்று வழி நடத்தி கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய குலசை சங்கமத்தினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஹாஜி இசுத்தீன் அவர்களே, மிக அற்புதமாக இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் புகாரி அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற குலசை சங்கமத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் குலசை தீன் அவர்களே, பொருளாளர் பாசத்திற்குரிய முஹைதீன் அலியார் அவர்களே, துணை தலைவர்கள் அன்பு அண்ணன் அப்துல் கரீம் அவர்களே, நாசர் கான் அவர்களே, துணை செயலாளர் முகம்மது யூசுப் அவர்களே, அகமது அலி புகாரி அவர்களே, இணை செயலாளர் பாசத்திற்குரிய முகம்மது பஷீர் அவர்களே, அப்துல் அஜீஸ் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற, எனக்கு பேசவே தெரியாது என்று சொல்லி அற்புதமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஹாஜி எம்ஏசி பஷீர் அலி அவர்களே, எனக்கு முன்பாக வாழ்த்துரையாற்றி சென்றிருக்கிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில பொதுச் செயலாளர் எனது பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கே ஏ எம் முகமது அபுபக்கர் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு பின்பாக உரையாற்ற காத்திருக்கிற நமது பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அப்துல் சமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நிகழ்வில முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற SDPI கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் அஷ்ரஃப் அலி வைஜி அவர்களே, நமது குலசையை சார்ந்த பாசத்திற்குரிய கட்சியினுடைய சகோதரர்கள் முகமது அபுல் ஹசன் அவர்களே, ஜீனத் தாஹிர் அவர்களே, மீரா உம்மால் உள்ளிட்ட இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கிற அத்தனை குலசை சங்கமத்தை சார்ந்த குலசை மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த இதயம் கனிந்த சலாத்தினை ஆரம்பமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, எனக்கு முன்பாக இந்த நிகழ்வை எவ்வாறு நாங்கள் ஒருங்கிணைத்தோம், அதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட காலம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த நிகழ்வுடைய தலைவர்கள் எனக்கு முன்பாக சொல்லி காட்டினார்கள். உண்மையிலேயே ஒரு மாபெரும் முயற்சியை ஓராண்டுகளாக எடுத்து, உண்மையில் சொல்ல போனால் இது வேர்களை தேடி என்று சொல்வதைப் போல வேர்களை தேடி ஓராண்டு உழைப்பிற்கு பின்பாக இன்றைக்கு இரு தினங்களாக மிகச்சிறப்பான நிகழ்வை இன்றைக்கு குலசை குலசை சங்கமம் என்கிற பெயரில நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ குலசேகரப்பட்டினத்தை சேர்ந்தவர்களை மட்டும் இங்கே அழைத்து ஒருவருக்கொருவர் முகம் பார்ப்பது, ஒருவருக்கொருவர் இங்கே பேசிக்கொள்வது என்பது மட்டுமில்லாது எங்களையும் கூட இன்றைக்கு இங்கே அழைத்து எங்கள் குடும்பத்தில் நீங்களும் ஒருவராக இருக்கிறீர்கள் என்ற அடிப்படையில எங்களை அழைத்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சங்கனிந்த இதயம் கனிந்த நன்றியினை இந்த தருணத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, இது காலத்தினுடைய கட்டாயம் என்பதாக நான் கருதுகிறேன். இந்த குலசை சங்கமம் என்கிற இந்த நிகழ்விற்கு தலைவராக மரியாதைக்குரிய ஹாஜி இஸ்ஸுத்தீன் அவர்கள் இருக்கிறார்கள். இஸ்ஸுத்தீன் என்கிற அந்த பெயரை கேட்டவுடனே எனக்கு காசாவிலே அந்த காசாவிலே போராடி கொண்டிருக்கிற அந்த போராளிகளுடைய படைப்பிரிவிற்கு பெயர்தான் இஸ்ஸுத்தீன் அல் கசாம் என்கிற பெயரைத்தான் தங்களுடைய படைப்பிரிவிற்கு பெயராக வைத்திருக்கிறார்கள். எனவே அதுபோல ஒரு படையினுடைய தளபதியாக இருந்து தன்னுடைய வயதையும் பொருட்படுத்தாமல் இன்றைக்கு ஒரு மாபெரும் சாதனையை இன்றைக்கு நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள் என்பதாக நான் கருதுகிறேன். அதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த நிகழ்விற்கு முத்தாய்ப்பாக நீங்கள் ஒரு மலரையும் வெளியிட்டிருக்கிறீர்கள், குலசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று. மக்கள், அதாவது குலசை சங்கமம் என்கிற பெயரை கேட்டவுடனே சில சமுதாய அமைப்புகள் மக்கள் சங்கமம் என்கிற பெயரில நடத்திய நிகழ்வுகளும் எனக்கு வந்து செல்லுகிறது. ஆனால் அதோடு சேர்த்து ஒரு மலரை வெளியிட்டிருக்கிறீர்கள். அருகில் இருந்த எம்எல்ஏ கூட சொல்லி காட்டினார், இதெல்லாம் வர்றதுக்கு முன்னால தந்திருந்தா பேசுவதற்கு உபயோகமாக இருக்கும் என்று சொன்னார்கள். நானும் கூட அதில் ஏதாவது பேசுவதற்கு இருக்கும் என்று பக்கத்திற்கு பக்கம் திருப்பி பார்த்தேன். ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு வரியை பேச வேண்டும் என்பது அல்ல, முடி முதல் அடிவரை என்று சொல்வதை போல அட்டை டு அட்டை நீங்கள் ஒரு செய்தியாக அல்ல, ஒரு வரலாறாக நீங்கள் உள்ளபடியே நீங்கள் வடிவமைத்திருக்கிறீர்கள். நானும் பலவிதமான இது போன்ற அந்த நிகழ்வுகளுக்கு நூற்கு நூல்களுக்கு பொறுப்பேற்றிருக்கிறேன். உண்மையிலேயே ஒரு அமைப்பினுடைய நிர்வாகிகள் செய்வதை போல எல்லா சமயத்தவருக்கும் நீங்கள் அங்கே இடம் ஒதுக்கியிருக்கிறீர்கள் இடம் ஒதுக்கியிருக்கிறீர்கள். எல்லாருடைய அந்த கருத்துக்களுக்கும் நீங்கள் மதிப்பளித்திருக்கிற வகையில் இந்த மக்கள் சங்கமமும் உள்ளத்திலிருந்து மக்கள் உள்ளத்திலிருந்து மறக்காது. அத்தோடு சேர்ந்து நீங்கள் வெளியிட்டிருக்கிற அந்த நூலும் வரலாற்றிலிருந்து மறக்கடிக்கப்பட முடியாத ஒரு மாபெரும் வரலாற்று சாதனை இன்றைக்கு அது நிகழ்த்தியிருக்கிறது. எனவே இன்றைக்கு இனி வரக்கூடிய காலத்தில் எனக்கு தோன்றிய ஒரு கருத்து, இதோடு நீங்கள் இதனை நிறுத்திவிடக் கூடாது. வருடந்தோறும் இந்த நிகழ்வை நீங்கள் நடத்த வேண்டும். தேடி தேடி வேர்களை தோண்டி எடுக்கிற, அது ஏதோ வேர்களை தோண்டி எடுத்து எல்லோரும் பார்த்தோம், சந்தித்தோம், உணவருந்தினோம், மகிழ்ச்சியாக கலைந்தோம் என்பதாக அல்லாமல், மாறாக இந்த சமூகத்தை சக்திப்படுத்துவதற்கு அதனை நீங்கள் ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே தொடர்ந்து இந்த நிகழ்வு நடக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை இந்த தருணத்திலே நான் பிரார்த்திக்கிறேன். அதோடு சேர்ந்து நீங்கள் குலசேகரப்பட்டினத்துடைய குலசை சங்கமத்தோடு சேர்ந்து குலசேகரப்பட்டினத்துடைய வரலாற்றையும் நீங்கள் வரக்கூடிய காலத்தில் நீங்கள் எழுத வேண்டும் என்கின்ற கோரிக்கையை உங்களுக்கு நான் வைக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பாக தமிழகத்துடைய முதல்வர் சொல்லி காட்டினார், இனி இந்தியாவினுடைய வரலாறு தமிழகத்திலிருந்து எழுதப்பட வேண்டும் என்று சொன்னதை போல தூத்துக்குடி மாவட்டத்துடைய வரலாறு என்னை பொறுத்தவரை குலசேகரப்பட்டினத்திலிருந்து எழுதப்பட வேண்டும் என்பதாக நான் கருதுகிறேன். வரலாற்றிலே குலசேகரப்பட்டினத்தை தேடி தேடி பார்க்கும் பொழுது பல்வேறு ஆச்சரியப்படத்தக்க நிகழ்வுகள் இன்றைக்கு என்சைக்ளோபீடியாவிலே விக்கிபீடியாவிலே இருப்பதை நான் பார்த்தேன். அதில் ஒன்றுதான் இந்த குலசேகரப்பட்டினத்திற்கு ராவுத்தர் பாளையம் என்கிற ஒரு பெயர் இருந்தது என்று சொன்னவுடனே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ராவுத்தர் பாளையத்திற்கு மேலப்பாளையத்திலிருந்து ஒருவன் பேச வந்திருக்கிறான் என்று சொன்ன உடனே எனக்கு இன்னொரு கூடுதல் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நான் மேலப்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறேன், ராவுத்தர் பாளையத்திற்கு வந்திருக்கிறேன். ராவுத்தர் பாளையம் என்பது இங்கே துறைமுகம் இருந்திருக்கிறது. குலசேகரப்பட்டினம் பட்டினத்திலே இங்கே துறைமுகம் இருந்திருக்கிறது, இங்கே சர்க்கரை ஆலை இருந்திருக்கிறது, இங்கே ரயில் தண்டவாளம் இருந்திருக்கிறது என்று சொல்லுகிற வளர்ச்சியினுடைய எத்தனையோ செய்திகள் இந்த ஊரிலே இருக்கிறது. ஆனால் இந்த ஊர் இன்னும் தேவையான வளர்ச்சியை பெறவில்லை. எனவேதான் நான் கருதினேன், குலசேகரப்பட்டினம் என்று சொன்னால் இங்கு இருக்கிற தசரா விழா உலகம் முழுவதும் இன்றைக்கு பிரப பிரபல்யமாக இருக்கிறது. அந்த தசரா விழாவிற்கு கூட இந்த இங்கே வருகை தருகிற பக்தர்களுக்கெல்லாம் நாங்கள் தண்ணீர் கொடுப்போம், அவர்களை நாங்கள் வரவேற்போம் என்று சொல்லுவதோடு சேர்த்து இங்கு இருக்கிற சையது சிராஜுதீன் தர்காவிற்கு கூட அங்கிருந்து பல சந்தனம் போன்ற பொருட்கள் வருகிறது என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு எனக்கு என்னோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அண்ணன் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு மாபெரும் வரலாறு குலசேகரப்பட்டினத்திலே புதைந்திருக்கிறது. அதை எடுக்கிற பணியை நீங்களும் நாங்களும் சேர்ந்து செய்ய வேண்டியது என்பது காலத்தினுடைய கட்டாயமாக நான் கருதுகிறேன். எனவே இரு தினங்கள் நடத்தப்பட்டிருக்கிற இந்த குலசேகரப்பட்டினத்துடைய திருவிழா என்பது, இனி குலசேகரப்பட்டினம் என்று சொன்னால் முத்தாரம்மன் கோவில் மட்டும் ஃபேமஸ் இல்லை, அதோடு சேர்ந்து குலசை சங்கமமும் இன்றைக்கு வரலாற்று சிறப்பு மிகுந்த ஃபேமஸ் என்று சொல்லுகிற நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த தருணத்திலே உங்களிடத்திலே நான் கோரிக்கை விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களை பொறுத்தவரை இந்த சமூகத்திற்காக நாங்கள் போராடி கொண்டிருப்பவர்கள், அமைப்பின் பெயரால் அரசியல் கட்சியின் பெயரால் நாங்கள் போராடி கொண்டிருப்பவர்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு சந்திப்பையும் நாங்கள் ஏதோ சாதாரண சந்திப்பாக நாங்கள் பார்ப்பதில்லை. ஒவ்வொரு சந்திப்பையும் நாங்கள் போராட்டத்தினுடைய துவக்கமாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த சந்திப்பு வீணான போன சந்திப்பல்ல, அதன் மூலமாக ஒரு நல்ல செய்தி இந்த சமூகத்திற்கு கடத்தப்படுகிறது என்பதாக நான் கருதுகிறேன். அந்த நல்ல பத்து பொருத்தை பொருத்தத்தையும் குலசை சங்கமம் இப்பொழுது நிறைவேற்றி இருப்பதாகவும் நான் இந்த தருணத்திலே கருதுகிறேன். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களை, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களிடத்திலே ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு தமிழகத்துடைய நாலாபுறங்களிலும் அல்லது இந்தியாவினுடைய நாலாபுறங்களுக்கு சென்றாலும் ஏதாவது ஒரு தொழிலிலே ஒரு குலசேகரப்பட்டினத்தை சேர்ந்த ஒருவர் இருப்பார். அவர் இரும்பு தொழிலே இருக்கலாம் அல்லது ஹோட்டல் தொழிலிலே இருக்கலாம், ஏதாவது ஒரு தொழிலிலே அவர் இருப்பார். அப்படிப்பட்ட தமிழகம் முழுவதும் தொழிலிலே சிறந்தவர்களாக திரைக்கடலோடி திரவியம் தேடு என்று சொல்வதை போல இன்றைக்கு பொருளாதாரத்தை ஈட்டுகின்ற பணியை மட்டுமல்ல, அதை கொண்டு இந்த சமூகத்திற்கு நல்ல முறையிலே செலவழித்து இந்த சமூகத்தினுடைய அடிநாதமாக குலசேகரப்பட்டினத்துடைய மக்கள் வாழ்கிறீர்கள் என்பதை சென்னையிலே பார்த்தவன் உணர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் சொல்லுகிறேன். இப்பொழுது பொருளாதாரத்திலே ஓரளவிற்கு ஒரு கட்டத்தை சேர்ந்து அடைந்திருக்கிறோம் நம்ம ஊர ஊரை சேர்ந்தவர்கள். அதோடு விட்டுவிடாமல் அடுத்ததாக நாம் கல்விக்காக வேண்டிய ஒரு பணியையும் நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு கல்வி முன்னேற்றம் என்பது மிக முக்கியமானது ஒரு முன்னேற்றமாக இருக்கிறது.
ஒரு காலத்தில் படிக்காவிட்டாலும் கூட தொழில் செய்து விடலாம், ஆனால் இன்றைக்கு படித்தால் தான் தொழில் செய்ய முடியும் என்பதை அன்றே நீங்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் ஹுசைனியா பள்ளி, ஹசனியா பள்ளி என்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை நீங்கள் அப்பொழுது சொந்த பொருளாதாரத்திலே மரியாதைக்குரிய ஃபாரூக் ஹாஜியார் போன்றவர்களுடைய உழைப்பிலே அன்றைக்கே உருவாக்கியதாக நான் கேள்விப்பட்டேன். எனவே இன்றைக்கு குலசேகரப்பட்டினம் என்பது அது பொருளாதாரத்தில் மட்டும் முன்னேறிய பட்டணமாக இல்லாமல், பட்டினம் என்ற வார்த்தையிலிருந்து பட்டணம் என்ற வார்த்தை வருகிற அந்த வகையில் நீங்கள் கல்வியிலே முன்னேற வேண்டிய காலத்தினுடைய கட்டாயமும் தேவையும் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு முறை அண்ணலம் பெருமானார் அழகாக சொல்லி காட்டினார்கள், ஒரு இடத்திலே சொல்லி காட்டினார்கள், நாளைக்கு இந்த உலகம் அழிந்து கியாமத் வந்துவிடும் என்ற நிலை ஏற்பட்டாலும் கூட, அண்ணலம் பெருமானார் அற்புதமாக சொன்னார்கள், நாளைக்கு இந்த உலகம் அழிந்து கியாமத் வந்துவிடும் என்று சொன்னாலும் கூட, இன்றைக்கு நீ கியாமத்தை பற்றி பொருட்படுத்தாது ஒரு மரத்தையாவது உனது சமூகத்திற்காக, மனித சமூகத்திற்காக நட்டுவிடு என்று சொன்னார்களே, அதுபோலதான் அண்ணன் எம் ஏ சி பஷீர் அலி அவர்கள் முடிக்கும் பொழுது சொன்னார்கள், ஏதாவது நமக்காக செய்தாக வேண்டும் என்று சொன்னார்களே, ஏதாவது அல்ல, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு கல்வி முன்னேற்றத்திற்காக வேண்டி வரக்கூடிய காலத்திலே நாம் ஒரு மாபெரும் புரட்சியை, போராட்டத்தை, ஒரு முயற்சியை எடுக்க வேண்டிய காலத்தினுடைய தருணம் இது என்பதாக நான் கருதுகிறேன். எனவே அந்த அடிப்படையிலே பொருளாதாரத்தில் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறோம். அடுத்ததாக கல்வியிலே முன்னேற வேண்டும். கல்வியையும் பொருளாதாரத்தையும் இணைத்து அடுத்த கட்டமாக அதிகார பங்கீட்டை நோக்கி முன்னேறுவதற்கு அடுத்த கட்ட தலைமுறையை நோக்கி நாம் பயிற்றுவிப்போமே ஆனால் உண்மையிலேயே குலசை சங்கமத்தினுடைய இலக்கு அதுவாகத்தான் இருக்கும் என்பதாக நான் கருதி கொண்டு மிகச் சிறப்பானதொரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற அத்தனை எனது அருமை தொப்புள் கொடி எனது எனது அருமை உறவுகளான குலசேகரப்பட்டினத்துடைய அத்தனை சொந்தங்களுக்கும், குலசை சங்கமத்துடைய நிர்வாகிகளுக்கும், இங்கே கலந்து கொண்டிருக்கிற சமுதாயத்துடைய தலைவர்கள், SDPI கட்சி உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.